நம்மளுடைய அம்மா கனிமொழி கருணாநிதி அவர்களுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து சமுதாய நலக்கூடம் திறந்து வைத்து இங்கே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் மாண்புமிகு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் அம்மா கனிமொழி கருணாநிதி அவர்களே, அவர்களே, அவர் அடுத்த பணியில் பார்ப்பதற்காக உங்களுடன் அடுத்து உங்களுடன் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற டிஆர்ஓ அஜய் சீனிவாசன் சார் அவர்களே, அண்ணன் தூத்துக்குடி மேயர் அண்ணன் ஜெகன் பெரியசாமி அவர்களே, பஞ்சாயத்து தலைவர் வேலாயுதசாமி அவர்களே, ஒன்றிய ஒன்றிய செயலாளர் இளையராஜா அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் செந்தூர்மணி அவர்களே, உறுப்பினர் அவர்களுக்கு நீங்கள் இந்த பகுதியைச் சேர்ந்த, இந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் வந்து முழுமையாக ஒரு சதவீதம் கூட மாற்று கருத்து இல்லாம இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு அதிகமான வாக்குகளை நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அன்போடு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அம்மா கனிமொழி கருணாநிதி அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
இன்று குலசேகர நல்லூர் கிராமத்திலே என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து முப்பத்தி நாலு லட்சத்திற்கான இந்த சமுதாய நலக்கூடம் திறக்கக்கூடிய நிகழ்ச்சியிலே கலந்ததிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு கலந்து கொண்டு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா அவர்களே, தூத்துக்குடி மேயர் பெரியசாமி அவர்களே, மாவட்ட வருவாய் ஆட்சியர் அஜய் ஸ்ரீனிவாசன் அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் ரமேஷ் அவர்களே, இளையராஜா அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் செந்தூர் மணி அவர்களே, மாவட்ட பிரதிநிதி கண்ணன் அவர்களே, ஒன்றிய தொண்டரணி அமைப்பாளர் கோபால் அவர்களே, ஒன்றிய மகளிர் தொண்டரணியின் அமைப்பாளர் கனகா அவர்களே, கிளைக்கழக செயலாளர்கள் லக்ஷ்மணன், வேல்சாமி, சண்முகம், ஹரிராம், கருப்பசாமி அவர்களே, பஞ்சாயத்து தலைவர் வேலாயுத சாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு நன்றாக தெரியும், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு முக்கியமாக இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நம்முடைய முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். நகர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பஸ்ல நீங்க டிக்கெட் எடுக்க வேண்டியதில்லை. பல பெண்கள் ஏறத்தாழ ஒரு எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த பயணத்தால் மிச்சம் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதே போல அரசு பள்ளிகள்ல படிச்ச பெண்கள் கல்லூரியில போய் படிக்கும் போது, காலேஜ்ல போய் படிக்கும் போது அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தின் வழியாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகளுடைய உழைப்பு காலையிலிருந்து இரவு வரைக்கும் தொடர்ந்து உழைக்கிறீர்கள். உங்க உழைப்புக்கான மதிப்பீடுன்னு யாருமே போட முடியாது. அந்த அளவுக்கு பெண்கள் ஒரு நாள்ல குழந்தைங்க பாத்துக்கிறீங்க, பெரியவங்களை பாத்துக்கிறீங்க, வீட்டுல இருக்கவங்களை பாத்துக்கிறீங்க, உணவு தயாரிக்கிறீங்க, வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்கிறீர்கள். இதுல பல பெண்கள் வேலைக்கும் போறாங்க. ஏன்னா வேலைக்கு பார்த்து வேலைக்கும் போய் அந்த குடும்பத்திற்காக வருமானம் ஈட்டக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி வாழ்நாளெல்லாம் ஒரு நாள் கூட லீவ் இல்லாம உழைச்சிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகளுக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு வழங்கி இருப்பதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இப்படி மகளிர் மேம்பாட்டிற்காக, பெண் பெண்களின் மேம்பாட்டிற்காக தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சில ஒரு மாதத்துக்கு முன்னாடி தூத்துக்குடி எந்த அளவுக்கு, நம்முடைய மாவட்டம் எந்த அளவுக்கு வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம அத்தனை பேரும் உணர்ந்திருக்கிறோம். வெள்ள பாதிப்புகள்லாம் பார்க்கறதுக்கு ஒன்றிய அரசாங்கத்தை பிஜேபி ஆட்சியிலிருந்து அமைச்சர்லாம் வந்தாங்க. வந்து இது வரைக்கும் ஒரு பைசா யாருக்கும் கொடுக்கல. அங்க இருந்து நம்முடைய வரி பணம், தமிழ்நாட்டில இருந்து வரி பணம் வாங்குறாங்க. இங்க இருந்து வாங்கக்கூடிய ஒரு ரூபாய் வரி பணத்துக்கு இருபத்தி ஆறு பைசா தான் நமக்கு திருப்பியே கொடுக்குறாங்க. மிச்சதெல்லாம் கொண்டு போய் உத்தரப்பிரதேசத்துல கொடுக்குறாங்க. இது தமிழ்நாட்டை தென் மாநிலங்களை வஞ்சனை செய்கிற ஒரு திட்டத்தோடு தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. வந்தா கேளுங்க, பிஜேபியில யாராவது வந்து ஓட்டு கேட்க வருவாங்க, இந்த பக்கம் வருவாங்க. இந்த வெள்ள நிவாரணத்துக்கு நீங்க எவ்வளவு கொடுத்தீங்கன்னு கேளுங்க. கேட்டா கணக்கு சொல்லுவாங்க, நாங்க வந்து என்டிஆர்எஃப் ஃபண்டுல கொடுத்தோம்னு. அது எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு மழையோ வெள்ளமோ வந்தா இயற்கை பேரிடர் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு தொகை.